நாளும் கோளும் என்ன செய்யும் நாம் முருகன் இருக்கையில். Play Tamil நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ ஸ்ரீ குருமுரளி. என்றும் முருக பெருமான் குரு வழியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்றைக்கு பார்க்கக்கூடிய பயிற்சி யாருங்க ஆசை இல்லாத ஆளே கிடையாதுங்க உலகத்துல. எல்லாத்துக்கும் ஒரு ஆசை இருக்கும்ல, லைஃப்ல இப்படி இருக்கணும் அப்படி இருக்கணும், நிறைய ஆசைக்குள்ள கிரகமான சுக்கிர பகவானுடைய கிரக பெயர்ச்சி ஆகஸ்ட் மாசம் தேதிக்கு அப்புறம் புனர்பூச நட்சத்திரம் 3ஆம் பாதத்துல இருந்து 4ஆம் பாதத்துல பெயர்ச்சி ஆகிறார். செப்டம்பர் மாசம் 14ஆம் தேதி வரை இந்த சுக்கிர பகவானுடைய ருத்ர தாண்டவம் இருக்குங்க. காலபுருஷனுக்கு கடக ராசிக்கு கற்பனையான ராசிக்கு உள்ள வர்றாரு சுக்கிர பகவான். அது மட்டும் இல்லைங்க, இந்த மாசத்துல இந்த சுக்கிர கிரக பெயர்ச்சியில சூரிய புத ஆதித்ய யோகம் பயங்கரமா இருக்கு. சூரியனும் புதனும் சேர்ந்து ஆட்சி பலமான சூரியனோட சேர்ந்து புதன் பகவான் நிற்கிறார். இந்த புத ஆதித்ய யோகமும் இந்த சுக்கிர பயிற்சியும் உங்களுக்கு எப்படிப்பட்ட ராஜயோகத்தை கொடுக்க போகுது, கண்டிப்பா நீங்க வீடியோ மிஸ் பண்ணக்கூடாது. உங்க லைஃபே மாத்தக்கூடிய நேரமாக அந்த சுக்கிர பகவான் வரும். ஏன்னா சொகுசு காரு, சொகுசு பங்களா, ஆசை, ஆண்களுக்கு மனைவியை காட்டக்கூடிய கிரகம், கலை இசையை காட்டக்கூடிய கிரகம், இது எல்லாமே சுக்கிர பகவான் தான். ஒரு மனிதனுக்கு பெருங்கொண்ட பணத்தை குருவை சொல்றாங்க, தற்போதைய வருமானத்துக்கு இந்த சுக்கிர பகவான் சொல்றாங்க. அதனாலதான் சுக்கிர தசை சுக்கிர பத்தி வந்தா ஜக்குன்னு ஜாதனோட எடுத்து போய் பார்ப்பாங்க, நமக்கு எதுவும் யோகத்தை கொடுக்க மாட்டாருன்னு. அப்படிப்பட்ட சுக்கிர பயிற்சி இந்த 12 ராசிக்கு எப்படிப்பட்ட ராஜயோகத்தை கொடுக்க போறார், இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த சிம்ம ராசி அன்பர்களே, பொதுவாக சிம்ம ராசி காலபுருஷனுடைய 5வது ராசி தாங்க இந்த சிம்ம ராசி. எப்போதுமேங்க ஒரு தைரியமான குணம் இருக்கும் பாருங்க சிம்ம ராசியில பிறந்தவங்க. எதுக்குமே பயப்பட மாட்டாங்க. நான் ஆண்டவனுடைய குழந்தைம்பாங்க. எப்படி ஆண்டவனுடைய இறைவனுடைய அருள்பட்ட ஒரே ராசினா சிம்ம ராசி மட்டும்தாங்க. சிங்கமான குணம் இருக்கும் சிம்மா. எது வந்தாலும் என்னால ஜெயிக்க முடியுங்கிற தைரியம் இருக்கும் சிம்மா. தைரியம், தன்னம்பிக்கை, நீதி, நேர்மை, ஒழுக்கமான குணம், திறமையான குணம் எல்லாமே பாருங்க சிம்ம ராசியை பொறுத்தவரை பயங்கரமா இருக்கும். யாருக்கிட்ட எப்படி பேசணும், யாருக்கிட்ட எப்படி பண்ணணும், ஒரு விஷயம் முடிவு பண்ணிட்டா பின் வாங்க மாட்டாங்க சிம்ம ராசிக்காரங்க. எந்த வேலை பார்த்தாலும் இவங்களுக்கு ஒழுக்கமா பார்க்கணும். எந்த வேலையும் நீங்க சொல்லியே கொடுக்காதீங்க. எந்த வேலையும் பார்த்தோம்னா மைண்ட் பவர் ஆட்டோமேட்டிக்கா தெரியும் சிம்மத்துக்கிட்ட. ஒரு 10 பேரை வச்சு நிர்வாகம் பண்ணக்கூடிய கெப்பாசிட்டி சிம்மத்துக்கிட்ட இருக்கு தெரியுங்களா? எப்படி 10 பேரை வச்சு நிர்வாகம் பண்ணக்கூடிய கெப்பாசிட்டி சிம்மத்துக்கிட்ட இருக்குது. அப்படிப்பட்ட சிம்மராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய இந்த சுக்கிர பகவானுடைய மாயாஜால கிரக பெயர்ச்சி கண்டிப்பா சுக்கிர பெயர்ச்சி ஆகஸ்ட் 20ஆம் தேதிக்கு அப்புறம் உங்க லைஃபே மாத்த போகுது. ஏன்னா மகாலட்சுமி யோகத்துல இந்த சுக்கிர பகவான் வந்து உட்கார்ந்துருக்காரு.
கால புருஷனுக்கு அது 4வது வீடு, உங்களுக்கு 12ஆம் வீடு. சுக்கிரபகவான் வந்து பலமா இருக்கிறாரு. அப்ப சுக்கிரபகவான் கண்டிப்பா யோகத்தை கொடுக்க ரெடியா இருக்கு. அது இல்லாம சூரிய புத ஆதித்ய யோகம் உங்களுக்கு பயங்கரமா வேலை செய்யும் இந்த காலகட்டத்துல. இந்த சுக்கிர பெயர்ச்சியில ஆட்சி பெற்ற சூரியனோட சேர்ந்து புதன் இணையும் பொழுது ஆகஸ்ட் மாதம் 30ஆம் தேதி அப்புறம் உங்களுக்கு சூரிய புத ஆதித்ய யோகம் பயங்கரமா வேலை செய்யும். அடுத்து சுக்கிர பகவானும் பயங்கரமான ஒரு யோகத்தை கொடுப்பார். எது வந்தாலும் பயப்படாதீங்க. அஷ்டம சனி வந்தாலும் சரி, எது வந்தாலும் சரி, எது வந்தாலும் என்னால ஜெயிக்க முடியுங்கிற தைரியத்தை மட்டும் நீங்க விட்டுறாதீங்க. என்னால முடியும், என்னால ஜெயிக்க முடியும், எனக்கு திறமை இருக்கு, இதை மட்டும் விட்டுறாதீங்க. சிம்ம ராசிக்காரங்க எல்லாமே அடிச்சு தும்சம் பண்ணக்கூடிய நேரம் இந்த சுக்கிர பெயர்ச்சி அள்ளி கொடுக்குது. எப்படி அடிச்சு தும்சம் பண்ணக்கூடிய நேரம் வருது. எதிரியே வந்தாலும் சரி, எதிரியே வந்தாலும் சரி, எதிர்த்து நிக்கிறவங்களுக்கு நீங்க பெரிய லெவல்ல காட்டக்கூடிய நேரம் வந்துருச்சு. ஏன்னா இதுக்கு முன்னாடி இவ்வளோ அவ்வளோ கஷ்டத்தை பார்த்தீங்க, கஷ்டம், தடை, பிரச்சனை, அவமானம் எல்லாமே பார்த்தீங்க. இனிமே பார்க்க மாட்டீங்க. உங்களால முடியும், உங்களால ஜெயிக்க முடியும் அப்படிங்கிற தன்னம்பிக்கையை மட்டும் விட்டுறாதீங்க. தைரியம், தன்னம்பிக்கை மட்டும் விட்டுறாதீங்க. யாருமே கர்மா இல்லாம இந்த கலியுகத்துல பிறக்க முடியாது ராஜா. எல்லாத்துக்குமே கர்மா இருக்கும். அந்த கர்மாவை எப்படி எதிர்கொண்டு எப்படி ஜெயிக்கணும், இதை மட்டும் யோசிங்க. உங்களால ஜெயிக்க முடியும். துன்பத்துல பிறந்தவங்க நீங்க கிடையாது. 10 பேரை வச்சு நிர்வாகம் பண்ணக்கூடிய கெப்பாசிட்டி உங்கள்ட்ட இருக்கு. அந்த அறிவை ஞானத்தை கொண்டாங்க வெளியில. ஏன்னா சிம்மத்தை பொறுத்தவரை எல்லாரும் சொல்லி பயமுறுத்துறதே ஒரே விஷயம்தான், அஷ்டம சனி, அஷ்டம சனி. ஓப்பனா சொல்றேன், அஷ்டம சனி சரியில்லைன்னா கண்டிப்பா சனி பகவான் தடை தான் கொடுப்பார், இல்லைன்னு சொல்லலை. நம்ம அதுக்கான என்ன விஷயத்த பண்ணணும், அந்த அஷ்டம சனியை எப்படி எதிர்கொண்டு நம்ம எப்படி ஜெயிக்கணும், இதை மட்டும் யோசிங்க, கண்டிப்பா முடியும். உங்களால ஜெயிக்க முடியும் அப்படிங்கிற தன்னம்பிக்கை மட்டும் இருந்தால் இப்ப உங்களை யாருமே அசைக்க முடியாது. மிகப்பெரிய ஒரு லெவலுக்கு போறத நீங்களா தான் இருப்பீங்க சிம்மம். அதுக்கான நேரம் உங்களுக்கு வந்துருச்சு. எது வந்தாலும் தைரியம், தன்னம்பிக்கை மட்டும் விட்டுறாதீங்க. உங்களால முடியும் அப்படிங்கிற நம்பிக்கையை மட்டும் வைங்க, கண்டிப்பா ஜெயிக்க முடியும். என்ன பண்ணுச்சு அஷ்டம சனி? யார் ஜாதகத்துல சரியில்லை, சனி பகவான் கெட்டு போயிருந்தாலும் நான் அது ஓப்பனா சொல்றேன், சனி பகவான் யார் ஜாதகத்துல கெட்டு போயிருந்தாரோ நிறைய பேருக்கு தடையை கொடுத்துட்டாரு. என்ன கடன், பகை, எதிரி, பிரச்சனை தானே, இது மாதிரி இருந்துச்சு, நிறைய இருந்துச்சு. கேட்டு பாருங்க. எனக்கு கடன் இருக்கு, எனக்கு கடன் இருக்கு, உடம்பு ஆரோக்கியம் தடை இருக்கு, வேலை ஊத்தி தடை இருக்கு, நிறைச்ச வேலை சரியா இல்லை, மேலதிகாரிட்ட எனக்கு பிரச்சனை இருந்துகிட்டே இருக்கு, ரீசெண்டா கேளுங்க அம்மாம்பா. இதான் அஷ்டம சனி செஞ்சுச்சு. திருமண வாழ்க்கையில தடை பண்ணிச்சு. திருமண வரன்னு பாக்குறாங்க, கிட்ட போறாங்க, நெருங்கி போறாங்க, திருமண வரன் அமையாம தள்ளி தள்ளி போயிட்டு இருக்கு, என்னன்னு தெரியவே இல்லை. அடுத்து படிப்பு கல்வியில எதிர்பார்த்த நல்லா படிச்ச குழந்தை ஏன் படிக்கிற, என்ன காரணம், என்ன ரீசனே கண்டுபிடிக்க முடியல. இது மாதிரியும் தடைகளை பார்த்தது யாருன்னா அந்த சிம்மம் தான். தொழில ஒரு மந்தமான தன்மை கண்டிப்பா தொழில் சார்ந்த விஷயத்துல ஒரு தடையில கண்டிப்பா நீங்க சந்திச்சிருக்கணும். ஆல்ரெடி சந்திச்சிட்டீங்க. வேலை உத்தியோகத்துல இருந்து நிறைய பிரச்சனை சந்திச்சிட்டீங்க. சொத்து பூர்வீகத்துல சொத்துல உள்ள பிரச்சனை நிறைய பிரச்சனை சந்திச்சிட்டீங்க, கண்டிப்பா இருக்கும். வழக்கு சார்ந்த பிரச்சனை நீங்க கண்டிப்பா எதிர்கொண்டிருக்கணும்.
இப்ப எல்லாமே ஆட்சி பெற்ற சூரிய பகவான் அள்ளி அள்ளி கொடுக்க போறார். இந்த புதாத்தி யோகம் பயங்கரமான ஒரு லெவலுக்கு போக போதுங்க. பொருளாதார வருமானத்துல உங்களை யாருமே இப்ப அசைக்க முடியாது. ஆகஸ்ட் மாசம் 30ஆம் தேதிக்கு அப்புறம் பெருங்குண்ட பணம் ஏதோ உங்களுக்கு கிடைக்க போகுது. கண்டிப்பா ஏதோ ஒரு வழக்கு சார்ந்த பிரச்சனை சரியாக போகுது, பார்த்துக்குங்க. ஆகஸ்ட் 11ஆம் 30ஆம் தேதிக்கு அப்புறம் பாருங்க, இந்த சுக்கிர பயிற்சி 20ஆம் தேதி வருது. 30ஆம் தேதிக்கு அப்புறம் சூரிய புத ஆதித்ய யோகம் வருது, பயங்கரமான யோகம் வரும்போது பார்த்துக்குங்க. ஏன்னா உங்களுக்கு சுக்கிர பகவான் எத்தனாம் வீட்டு அதிபதி நல்லா பார்த்துக்கணும். 3ஆம் வீட்டு அதிபதி, தொழில்ஸ்தான அதிபதி. அவர் போய் நீட்டாக போய் இப்போ உங்களுக்கு அதுவும் பாருங்க, மகாலட்சுமி யோகத்துல 12ஆம் இடத்துல போய் உட்காந்துக்கிற மெயினாக 12ஆம் இடத்துல சுக்கிர பகவான் இருந்தால் செம்மையான யோகம் பார்த்துக்குங்க. அதுவும் உங்களுக்கு நட்பு கிரக வீட்டுல சந்திர பகவான் வீட்டில் போய் இருக்கார். கண்டிப்பா நல்ல யோகத்தை கொடுத்துக்கிட்டே இருப்பார், பார்த்துங்க. ஏன்னா சொகுசு காரு, சொகுசு பங்களா, இது எல்லாமே சுக்கிர பகவான் தான். ஆசை இல்லாத மனிதனே கிடையாது இல்ல. இப்போ ஏன்னா உங்களுக்கு கண்டிப்பா சுக்கிர தசை வரும். அதனால ஜாதக நோட்டு எடுத்து பார்த்துக்குங்க, உங்களுக்கு என்ன திசா பத்தி நடக்குன்னு பாருங்க. பார்த்துக்கிட்டு பலன் எடுங்க. கரெக்டான ஒரு பலன் சூப்பரா பார்க்கலாம். ஏன்னா நம்ம அதிக ஜாதகம் கொடுத்தது யாருங்க? சிம்மம் தான். இப்போ பாருங்க, லைஃப்ல எல்லாமே சூப்பரா மாறுது பாருங்க. இப்போ அதான் சொல்லல, பெருங்கொண்ட பணம், இன்கம், வருமானம் எங்கோ ஒரு சைடு பணத்தை கொடுத்துருக்கீங்க, அந்த பணம் கிடைக்கல, ஆனால் இப்போ கிடைக்க போகுது. அந்த பணம் வருமா வராதான்னு சொல்லி ரொம்ப வெயிட் பண்ணிக்கிட்டே இருக்கீங்க. காசோ பணமோ லோனோ ஏதோ ஒரு விஷயம் வெயிட் பண்ணிக்கிட்டே இருக்கீங்க, அந்த பணம் இப்போ கிடைக்க போகுது. இதுதான் அந்த சுக்கிர பயிற்சி கொடுக்கக்கூடிய சரியான நேரம், செம்மையான நேரம். காசு பணம் வருமானம் இன்கம் பயங்கரமா இருக்கும். இடம் வாங்க போறீங்க, பூமி வாங்க போறீங்க, கண்டிப்பா பூமி பூஜை போட போறீங்க. வீடு கட்டுறதோ இடம் வாங்குறதோ ஏதாச்சும் விஷயம் தான் பண்ணிக்கோங்க. இப்போ டைமிங் பக்கவா இருக்கு, விட்டுறாதீங்க. சொந்தமாக வீடு கட்டும் இடம் வாங்கினா கண்டிப்பாக வாங்கினா, ஏன்னா 2ஆம் இடத்துல செவ்வாய் இருக்கார். கண்டிப்பாக வீட்டில் உள்ள வீடு பூர்வீக சொத்தாக இருக்கட்டும், பூர்வீக இடம் வாங்க, ஏதாச்சும் ஒரு வீடு இடம் இங்கே கட்டக்கூடிய யோகம் வருது, பக்காவாக இருக்குது, பார்த்துக்குங்க. வழக்கு பிரச்சனை இருக்காது. கணவன் மனைவி ஒற்றுமை இப்போ நல்லா இருக்கும். என்ன காரணம் தெரியுமா? என்ன காரணம் சொல்லுங்க? சூரிய பகவான் 7ஆம் இடத்தை பார்த்துக்கிட்டே இருக்காரு. கண்டிப்பாக சூரியன் புதனும் சேர்ந்து 11ஆம் இடத்தை சேர்ந்து பார்க்குறது. கண்டிப்பாக காதல் திருமணம் ரெண்டாவது திருமணம் ரெண்டுமே இருக்கும். சனி பகவான் அஷ்டம சனி வந்தாலும் இந்த நேரத்தை உங்களுக்கு பாதிக்காது. ஏன்னா சுக்கிரன் வந்தவொடனே அள்ளி கொடுத்துட்டு போயிட்டே இருப்பார். சூரிய புத ஆத்தி யோகம் சேர்ந்து பார்க்குது. கண்டிப்பாக திருமணத்தில் உள்ள தடை நீங்கிரும். காதல் திருமணம் ரெண்டாவது திருமணம் எல்லாமே கை கூடி வரும். குழந்தை பாக்கியம் நிறைய கிடைச்சிரும். எந்த பேங்க்ல லோன் கேட்டாலும் லோன் சேங்ஷன் ஆகிரும் பார்த்துக்குங்க. ஏன்னா 6ஆம் இடத்தை சுக்கிர பகவான் பார்த்துக்கிட்டு இருக்காரு. எப்படி வேலையும் இந்த லோனும் ரெண்டுமே உங்களுக்கு கிடைக்கும். சுக்கிர பகவான் பார்க்குறான். ஏன்னா உங்களுக்கு சுக்கிர பகவான் நல்ல சுப கிரகம் உங்களுக்கு. அப்போ கண்டிப்பாக அவர் பார்க்கும்போது வேலை உத்தியோகத்தில் தடை நீக்க போறார், மேலதிகாரி உள்ள பிரச்சனை நீக்க போறார். கண்டிப்பாக வேலை உத்தியோகத்தில் நல்ல ஒரு அனுகூலமாக அமைச்சு கொடுக்க போறார். அப்போ இப்போ நல்ல ஒரு நேரம் நெருங்கிருச்சு. வெளிநாட்டில் வேலை பார்க்கறனால வேற கண்ட்ரி விட்டு கண்ட்ரி மாறுவாங்க. இங்கே வெளியூரில் வேலை பார்க்கறவங்க வேலை மாற்ற மாறுவாங்க. ஆனால் நிறைய பேர் அரசாங்க வேலை எழுதுறவங்க லக்கணத்தோட யாருக்கு சூரியன் இருக்கோ அவங்க மட்டும் அரசாங்க வேலை எழுதுங்க, ரிசல்ட் நல்ல ரிசல்ட். என்ன காரணம், எதனால சொல்றீங்க? சூரிய புத ஆதித்யம் சூரியன் ஆட்சி படத்துல இருந்து நேரம் 7ஆம் இடத்தை பார்க்குறாரு. அது இல்லாமல் 11ஆம் வீட்டை படிப்பு கல்வி பெருங்கொண்ட படிப்பு கல்விக்குள்ள அதிபர் சேர்ந்து நிற்கிறார். கண்டிப்பா அரசாங்க வேலை நிறைய பேருக்கு கண்டிப்பா பாருங்க. இந்த சுக்கிர பயிற்சியை கிடைச்சிருப்பாங்க. சிம்மராசி நிறைய பேர் சொல்லுவாங்க பாருங்க, ஆமா கிடைச்சிட்டும்பாங்க.
லாட்ரி யோகம் எடுத்துருங்க. நிறைய பேர் ஜாதகத்தை பார்த்து தசாபதியை பார்த்து லாட்ரி யோகம் எடுங்க. சிம்ம ராசிக்காரங்க கண்டிப்பாக அடிக்கும். அதுக்காண்டி அதிலே பணத்தை போட்டு வரைய பண்ணாமல் ஜாதகத்தை பார்த்து மூவ் பண்ணுங்க, வெற்றி நிச்சயம். பெண்களுக்கு எந்த காரியத்தாலும் வெற்றி தேடி வரும். பெண்களுக்கு நீங்கள் பயப்படவே வேண்டாம். பெண்களுக்கு நல்ல ஒரு வெற்றிகள் தேடி வருது. நோய், எதிரி, பகை, கடன் எதுவுமே உடம்பு ஆரோக்கியத்துக்கு இனிமேல் எந்த ஒரு பிரச்சனையும் வராது. நீங்கள் மருத்துவ செலவு நிறைய பண்ணீங்க பார்த்தீங்கன்னா செலவே இருக்காது. இந்த சுக்கிர பயிற்சி நல்ல ஒரு சுகபோகத்தை கொடுத்தே ஆகும், பார்த்துக்குங்க. அதுவும் ஆகஸ்ட் மாதம் 30ஆம் தேதிக்கு அப்புறம் பாருங்கள், எல்லாமே டோட்டலாக மாறுது. எது வந்தாலும் என்னால் ஜெயிக்க முடிகிற திறமை வருது, பார்த்துக்குங்க. விட்டுறாதீங்க. ஏன்னா இதுக்கு முன்னாடி ஜாமீன் போட்டு நண்பர்கள், கூட்டாளி, பகை எல்லாமே பார்த்தீங்க, இனிமேல் பார்க்க மாட்டீங்க. கரெக்டாக ஆகஸ்ட் மாதம் 20ஆம் தேதிக்கு அப்புறம் எல்லாமே டோட்டலாக உங்களுக்கு ஏதாச்சும் ஒரு சுப செலவு சுபகாரியம் வீட்டில் நடக்குங்க. இது கன்ஃபார்மாக எழுதி வச்சுக்கோங்க. பெண்களுக்கு எல்லாமே வெற்றி வருவாங்க. மெயினாக ஆசிரியர் வேலை பார்க்குறவங்க, இரும்பு சந்திர வேலை பார்க்குறவங்க, ஷேர் மார்க்கெட்டிங், மருத்துவத்துறை, எலக்ட்ரிக்கல் ஃபீல்டு, எலக்ட்ரானிக்ஸ் சம்மந்தப்பட்ட துறை, இது எல்லாமே நல்ல ஒரு அனுகூலத்தை அமைச்சு கொடுக்காது. பெண்களுக்கு பாருங்க எல்லாமே வெற்றியாக இருக்கும். நட்சத்திரம் அப்புறம் முதல் நட்சத்திரம் என்னங்க வரும்? மகனத்தில் பிறந்தவங்க எதுலையுமே தைரியம், தன்னம்பிக்கை, ஒரு எதுவுமே சொல்லிக் கொடுக்கணும், பார்த்தவொன்னே செய்யக்கூடிய மைண்ட் பவர் எல்லாமே உங்கள்கிட்ட நிறைய இருக்கும். இனிமேல் எது வந்தாலும் பாருங்க நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்குறாரு. இப்போ வீடு வாங்குறது, இடம் வாங்குறது, வண்டி வாங்குறது, வாகனம் வாங்குறது, படிப்புகளில் ஒரு மாற்றம் ஆகுறது, தொழிலில் ஒரு மாற்றம் கிடைப்பா சூப்பராக இருக்குது. உத்தியோகத்தில் உயர் பதவி எல்லாமே தேடி வருது. எப்படி? உத்தியோகத்தில் உயர் பதவி, அதாவது இந்த மகனத்தில் பிறந்தவங்களுக்கு அரசாங்கம் மூலம் அரசியல் மூலம் நிறைய அனுகூலம் கண்டிப்பாக தேடி வருவோம். ஏன்னா எந்த வேலையும் சொல்லிக் கொடுத்தோன்னா உங்களுக்கு பார்க்காம செய்யக்கூடிய பவர் உங்கள்கிட்ட மைண்ட் பவர் அங்கே அதிகமாக இருக்கும். எல்லாமே ஒரு திறமையான வேலை உங்களுக்கு கண்டிப்பாக அனுகூலமாக அமைச்சு கொடுக்குறாரு. அடுத்து பூர்ணத்தில் பிறந்தவங்களுக்கு கண்டிப்பாக வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம், வேலை உத்தியோகம் மாற்றம், தொழில் மாற்றம், கணவன் மனைவி ஒற்றுமை சார்ந்த விஷயம், வீட்டில் ஒரு சுப செலவு சுபகாரியம் மாதிரி கண்டிப்பாக நீங்கள் பண்ண போறீங்க. அது நல்லதாக வருது, பார்த்துக்குங்க. அடுத்து உத்திரத்தில் பிறந்தவங்க தைரியமான குணமும் தன்னம்பிக்கையான குணமும் நீதியான குணமும் நேர்மையான குணமும் நல்ல ஒழுக்கமான குணமும் திறமையான குணமும் உங்கள்கிட்ட நிறைய இருக்கும். எது வந்தாலும் பயப்படாதீங்க. ஏன்னா இதுக்கு முன்னாடி ரொம்ப கஷ்டப்பட்டீங்க. எப்படி? இதுக்கு முன்னாடி ரொம்ப கஷ்டப்பட்டீங்க. ஒரு மாதம் புழிஞ்சு விட்டார் உங்களை. உங்களுக்கு பாருங்க, ஆகஸ்ட் மாதம் 20ஆம் தேதிக்கு அப்புறம் பாருங்க, ஒரு சுப செலவு சுபகாரியம் சூப்பராக இருக்குது. சுக்கிரபகவான் அள்ளி கொடுக்குறாரு. அரசாங்க வேலை கண்டிப்பாக கிடைக்கும். அரசு மூலம் அனுகூலம் வரும். மக்களுடைய தொடர்புல நிறைய காரியம் சாதிக்க போறீங்க. பொதுமக்கள்கிட்ட ஒரு நல்ல பேர் கிடைக்கும். இடம் வாங்க போறீங்க, வீடு வாங்க போறீங்க, வண்டி வாங்க போறீங்க. ஒரு வழக்கு சார்ந்த பிரச்சனை சரியாக போகுது. எந்த காரியம் எடுத்தாலும் நல்லா இருக்கும். மருத்துவத்துறை, எலக்ட்ரிக்கல் துறை எல்லாமே சூப்பரா இயங்க போகுது. வரக்கூடிய சுக்கிர பகவானுடைய கிரக பயிற்சி சிம்மத்தை பொறுத்தவரை மிகப்பெரிய ஒரு ராஜயோக பயிற்சியாகவே அமைகிறது.